பாருங்க.
கரெக்டா அந்த இடத்துல வண்டியை
மங்கத்தையன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அங்க வண்டியை
ஆத்த நேரத்தை நொறுக்கி இருக்குதுப்பா. வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் ஒரு டி ஷர்ட். ஐயப்பா வாண்டட மாட்டாப்லையே. ஐயப்பா மண்ணை கப விடுதுங்க. சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான கடை. கூடலூர் குயில்புரா செல்லப்பாண்டியன் மாடு கொரோனா மாடு சூப்பர் மாடு. அந்த பையன் என்ன பாருங்க, அந்த பையன் என்ன பாருங்க, என்ன பாருங்க, தொந்தரப்படாதீங்க. விசுவக்குடி சோளம் யாரு சபையில வழங்கும் ஒரு குக்கர். அழகுடா அழகு ஆத்தரத்தை சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகு ஆத்து அழகுடா அழகுடா சூப்பர் மாடு, சூப்பர் வீடு. விட்டுறாத விட்டுறாத. மாடு அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தேன்பட்டி கணேச கருப்பு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அரியலூர் மாவட்டம் மேலப்பலூர் பி கே எஸ் பி செந்தில் மாடு கருடன். மாட்டுக்கார் பத்தாயிரம். அரியலூர் மாவட்டம் மேலப்பலூர் பி கே எஸ் பி செந்தில் மாடு கருடன். மாட்டுக்கார் பத்தாயிரம். ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு. அழகு அழகு ஆத்தாரியாது. ஐயோ எப்பா நொறுக்கி எடுக்குதுங்க. விட்டுறாத விட்டுறாத, நோண்டி எடுத்து கொடுக்கணும். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி அரும்பாவூர் அண்ணாமலை மாடு. மாடு சூப்பர் மாடு, அழகா இருக்குங்க. ஆத்தாரி ஆத்தாரி அருமையான மாடுங்க. பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றிருக்கோம். தம்பி தம்பி கையை ஒழுங்கா கண்டு அவுத்து போச்சு பாரு, பாத்துக்கட்டு.
போலீஸ் பிக்கப்
ஆரி உலகம் ஒரு குக்கர். ஆத்தாரியாத்த சூப்பர் மாடுங்க. அழகு அழகு நான் நடந்தே போது சூப்பர் மாடு. ஆத்தாரியை நொறுக்கி இருக்குது. அழகு அழகு வின்னர் உலகம் ஒரு டிஷர்ட். சோளம் வியாபாரி சபீல் உலகம் ஒரு குக்கர். சோளம் வியாபாரி சபீல் உலகம் ஒரு குக்கர்.
இமீடியட்டா ஸ்பாட்டுக்கு போங்க. பாலா, அரியலூர் ஏர் ஃபோன் பண்ணி அந்த எஸ்ஐ யார் வந்திருக்கான்னு பார்த்து ஃபோன் பண்ணி அங்க போக சொல்லுங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். நலபாகம் கேட்டரிங் உலகம் ஒரு குக்கர்.
வண்டி ஆப்ஷன் மார்க் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லுங்க.
நலபாகம் கேட்டரிங் உலகம் ஒரு குக்கர். ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாத. இன்னும் கொஞ்சம் மேல ஏறீங்களா தம்பி? தம்பி இன்னும் கொஞ்சம் மேல ஏறீங்களா? அதாச்சும் இறங்கிய முதல்ல. இறங்கு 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 மாட்டப்படி.
பாலா, கலெக்ஷன் பாயிண்ட் எந்த பாருங்க.
அழகு அழகா வேல் டெக் இன்ஜினியர் வழங்கும் ஒரு குக்கர்.
அரியலூர் ஸ்ட்ரென்த் இல்ல, நம்ம லோக்கல் ஸ்ட்ரென்த் இல்ல.
நல்ல காலம், அருமையான காலங்க, சூப்பர் காலை.
நம்ம வண்டியில இருக்க பசங்களை தவிர வேற யாரும் இல்ல போலீஸ். அதை செக் பண்ணுங்க பாலா, இமீடியட்டா போக சொல்லுங்க.
அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றதுமா. அடுத்து வர்ற மாட்டுக்கு உங்க ஐஸ்கிரீம் வழங்கும் ஒரு குக்கர். உங்க ஐஸ் ஐயா ஐயா ஆத்தாடி நல்ல மாடுங்க. ஏங்க சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மங்கத்தேன்பட்டி கணேஷ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. மாடு குக்கர் கொடுக்கல. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போகக்கூடாது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுமா.
ஆத்தாடி. அவன் அவன் பருத்திக்கிட்ட புண்ணாக்க கேடுவாங்க. போச்சா? அவனும் கடைசி.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. மாடு மாடு வெட்டி போட்டு மாடு பறிச்சு கொடுத்துருவோம். மாட்டுக்கு ஒரு குக்கர். மங்கத்தேன்பட்டி கணேஷ் இருப்ப தொழில் ஒரு குக்கர். மாடு வெட்டி போட்டு இருப்பான். அழகு யார் மாடுங்க? அதன் மேலூர் குணா மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் சூப்பர் மாடு. மங்கத்தேன்பட்டி தொழில் பேர் கணேஷ் கருப்பை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இல்ல ஏற்கனவே சொல்லி லேட்டா வந்தாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மேலூர் அண்ணன் குணா மாடுங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அபு சேட் சார்பாக ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு தலைவர் அபு சேட் சார்பாக ஒரு சைக்கிள். பக்கத்துல நின்னுங்க நான் சொல்லுவேன். அழகு அழகு, நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் மாடுங்க. ஆத்தகத்தை நொறுக்கி எடுக்குதுங்க. கணபதிபுரம் மருது மாடு வெற்றி பெற்றது. கொஸ்தி கார்த்திக் மாடுப்பா. நல்ல காலை, நல்ல வீரர், ஒரு மீது நல்ல காலை. ஆத்த நேரத்தை நொறுக்கி எடுக்குதுப்பா, தெருக்கி விடுது. அழகு நல்ல வீரனும் சலிச்சதில்லை. வீரனும் நல்ல வீரர், காலையும் நல்ல வீரர். காலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டோட ஓனர் வந்து மாடு விளையாடும் போது துண்டு சுத்தின கனவு கவனம் செதறிடும், மாடு பிடிமாயிரும். கடம்பூர் கேவிஎஸ் பாலு பிரதர்ஸ் மாடு. ஐயே அப்பா சூப்பர் மாடு. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குதுங்க. அருமையான மாடு. ஐயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. காலை வெற்றி பெற்றது. மங்கத்தைன்பட்டி கணேஷ் கருப்பை தொழில் ஒரு குக்கர். ஒருத்தர் அழகு நல்ல சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குக்கர் மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மங்கத்தைன்பட்டி குக்கர். ஒருத்தர் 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 மட்டும். கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு ஆள் மட்டும். அழகு அழகா ஆத்தரத்தை நொறுக்கி இருக்குது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுப்பா சிவாஜி மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு தம்பி, முடிஞ்ச பிடிச்சு பாரு. ஏய் குதிச்சு பிடிக்காத, கீழே நின்று பிடி, குதிச்சு பிடிக்காத, கீழே நின்று பிடி. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரத்தை அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான். அணக்கரை வினோத் சிறப்பு மாடு இருக்கேன் பாரு. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு ஆத்தரத்தை மாட்டோட ஓனர் வெளில. ஏய் பரிசு இல்லை, பரிசு இல்லை, கோச்சுக்காதீங்க. என்ன அவனை புடி தேங்காய் அள்ளி போட்டு ஏனா இப்படி பண்ணலாமா தம்பி? தெரிஞ்ச பசங்க நீனே இப்படி பண்றீங்க, தப்பு தம்பி. எல்லாம் எல்லை கொடி போங்க, எல்லாம் எல்லை கொடி போங்க, எல்லாம் எல்லை கொடி போங்க தம்பி. எல்லாருமே எல்லை கொடி போங்க தம்பி, எல்லாருமே எல்லை கொடி போங்க தம்பி. பிடிச்சி மாடு பிடிக்கிற இறங்கி வா, மாடு பிடிக்கிற வா தம்பி. இறங்கிய முதல்ல, இறங்கிய முதல்ல. மாட்டை பிடிச்சுன்னா என் பேண்ட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இறங்கிய முதல்ல. பெல்ட் போடாட்டி இழுத்து உறிஞ்சு விட்டுருவாங்க ஒரு பேண்ட்டை.
புரிஞ்சு பாரு. ஐகேபி தியாக ஜெயந்தி பசங்க மட்டும் கே கே நகர் வேலு மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி, ஒரே ஒரு ஆள் புடி தம்பி. அட புடிங்கயா தம்பி, டேய் புடிங்கடா, நானே ஐநூறு ரூபா தரடா, புடிங்கடா. மாடு வெட்டி போயிட்டு இருப்பான். தம்பி என்ன தம்பி பிரச்சனை? அதை பேர புடி தம்பி. என்ன தேங்காய் அள்ளி போட்டுட்டே இருக்கீங்க, என்னடா அப்படி பண்றீங்க? ரேசன் தொண்டமாந்துறை கேடு ராஜா வழங்கும் ஒரு குக்கர்ப்பா. எல்லா மாட்டுக்கும் ஒரே பரிசு தானே தம்பி. அழகு அழகு அருமையான கலங்க. ஆத்தார் ஏத்த துபாய் தம்மம்பட்டி துபாய் ராஜா மாடு துபாயில தான் இறக்குமதி பண்றாரு போல இந்த போடு போடுது. அழகு அழகு ஆத்தாரிய புடி தம்பி, புடி தம்பி. வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் ஒரு டி ஷர்ட், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மங்கத்தேன்படி தெல்லு பேர் கணேஷ் கருப்பு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், வின்னர்ஸ் வழங்கும் ஒரு டீ. புடிங்க அந்த பையனை புடிங்க. மாடு வெட்டி போய் மாடு பறிச்சு கொடுங்க. இல்ல இல்ல மாட்டுக்கு தான் பரிசு, அந்த பையன் கிடையாது. அவன் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேன். நான் இப்ப புடிங்க, இப்ப புடிங்க. அது பிடிக்க முடியாது, ஓடிடுறா கருப்பா நீ. மாடு வெட்டி அருங்கால ஜல்லிக்கட்டு தலைவர் மருதமுத்து மாடுப்பான். மருதமுத்து ராஜா மாடு ஒருத்தர் மட்டும். மாடை கஷ்டப்பட்டு கொண்டு வர ஒரு பேனா குடிச்சு எழுதிட்டு வர மாட்டேன் அவன். மாடு வெட்டி பெற்று சொல்லுங்க ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. அஞ்சு ரோடு பாலா சார்பாக எஸ் ஐ சூரிய நினைவாக அஞ்சு ரோடு பாலா மாடுப்பான். எஸ் ஐ சூரிய நினைவாக அஞ்சு ரோடு பாலா மாடு. ஒருத்தர் மட்டும்.
அவன் யாரு?
தம்பி தம்பி கொஞ்சம் வெளியே போங்க தம்பி, கொஞ்சம் வெளியில போங்க.
வரட்டு வரட்டுங்க.
மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. ஏ குட்டி தம்பி, உன்னை மாடு பிடிக்கிற நீ என்ன சுத்துறியா? டேய் நானா நம்புறேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான். உண்டு தம்பி, வெளியில போயிரு தம்பி.
என்ன பிரேக்கிங்?
டேய் மாடு பிடிக்கணும் என்ன மாட்டை விரட்டி விட்டுருக்கு.
அவன் எல்லாத்தையும் வரட்டுங்க. இந்த பாரு, இந்த பக்கம் நாலு பேர் நின்னுட்டு இருக்கான் பாரு. உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல நாலு பேர் நின்னுட்டு இருக்கான் பாரு. அது யாருன்னு கேளுங்க. அவன் எல்லாம்
ஒரே ஒரு ஆள். அழகு அழகு விட்டுறா விட்டுற. நல்ல காலை நல்ல வீரர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பெரம்பலூர் மாவட்டம் விசுவக்குடி ஆசைக்கு வழங்கும் ஒரு குக்கர்.
ஏய் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
விசுவக்குடி ஆசைக்கு வழங்கும் ஒரு குக்கர்.
ரொம்ப பிடிச்சிலையா? கையில புடியா.
ஒருத்தர் மட்டும் முதல்ல தொந்தரவு பண்ண தம்பி. ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் ஒதுங்கிக்க. அழகு அழகு விசுவக்குடிய களை கட்டுது, சூடு களம் சூடு பிடிச்சிருச்சு, காலை வெற்றி பெற்றிருப்பான். எம் எஸ் ஆர் முனியப்பன் மாடுப்பா. மங்கத்தை என்படி தொழில் கணேஷ் கிருப்பி சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிப்பார். அழகு அழகு சூப்பர் மாடு. அருவாக்குடி எம் எஸ் ஆர் முனியப்பன் மாடு. திருச்சி மாடு மாடு தெருக்கி விடுது. சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே டோக்கன் கொடுங்க. யார்கிட்ட எனக்கு டோக்கன்? Dressing table. மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. அழகு அழகு சூப்பர் மாடு. ஆத்தாடி நொறுக்கி இருக்குது மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. எக்ஸ்பிரஸ் கார்மா சார்பா அந்த டேபிள். தொடர் மதிமாற.
பிரதர் சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. கணபதிபுரம் மருது குருஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு விட்டா விட்டா நல்ல மாடு, நல்ல வீரர் விட்டா தம்பி. ஆத்திரத்தை அளவிடா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தேவன்படி தொந்தரப்படாங்க. விசுவக்குடி சோழம் யாரு சபையில வழங்கும் ஒரு குக்கர். அழகுடா அழகுடா ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா ஆத்தாடி நல்ல காலை நல்ல வீரர். விட்டுற விட்டுற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கும். சின்ன மாடை தான் சூப்பரா குத்துங்க. உன் வீட்டுல எப்ப தாங்க ஒண்ணு மாடு உனக்கு வெயிட் போட்டு நீ ஜெயிச்சிரு போல இருக்கு. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. மங்கத்தேவன்படி தொழில் பாரு கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான். நலபாகம் கேட்டறி வழங்கும் ஒரு ஒரு குக்கர். நலபாகம் கேட்டறி வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. தங்கமணி செட்டியார் மாடுப்பா. ஒருத்தர் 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 மாடு
அப்படியே வாங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மங்கத்தேவன்படி தொழில் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர்.
கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
அண்ணே ஒரு நிமிஷம் உட்காருங்க. உட்காரு மினிஸ் மாடு. ஒருத்தர் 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 அழகு அழகு ஆத்தாரி சூப்பர் மாடு. மங்கத்தேவன்படி கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒண்ணும் பண்ண முடியாது. ஒருத்தர் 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 அழகு அழகு ஆத்தாரியத்தை சூப்பர் மாடுங்க. மங்கத்தம்பட்டி கணேச வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா குழு சிறப்பாக வந்து வாங்கிட்டு போங்க. அண்ணன் மக்களை மாகாசு மாடு குட்டேவ சகாயமா இருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா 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 விட்டுறாது. ஐயா ஐயா அழகு அழகு விட்டுறாது மேல வீரர் வெற்றி பெற்றாருப்பான். இனிய டிராவல் சொல்லுங்க ஒரு ஹாட் பாக்ஸ். அழகு நல்லா விட்டுறா விட்டுறா நல்லா படி. சூப்பர் மாடு சூப்பர் வீரர். அழகு அழகா அருமையான வீரர் அருமையான கலை ரெண்டுக்குமே இப்படி எப்படி மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. நடந்து அழகு அழகா மங்கத்தேவன் படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ஒருத்தர் மட்டும் முடிச்சு துட்டுப்பாரு. மங்கத்தேவன் படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாரியாத்தை ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பாரு. என்னடா உள்ள உள்ள ஓடுது? புடி தம்பி, என்ன எல்லாம் மேலே ஏத்தீங்க? என்ன தம்பி புடிங்க தம்பி. மங்கத்தேவன் படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. வின்னர் வழங்க எக்ஸ்ட்ரா டி ஷர்ட் ஒண்ணு, எக்ஸ்ட்ரா பரிசு ஒரு டி ஷர்ட் பா. ஆனா வின்னர் வழங்கும் டி ஷர்ட் ஒண்ணு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு என்னடா ரவுண்டு கட்டி அடிக்குது? இதே சுத்து மாறா ஆத்தாயத்தை நல்லா சுத்துறா சுத்து சடங்கு சுத்துறேன். மாடை ஓட்டி போங்கப்பா. போட்டு போட்டு அவன் தான் தீனிக்காது போட்டு விடு. ஆகா இப்பதான்டா வழியை கண்டுபிடிச்சிருக்காப்ல ராஜகுமார் பிரவீன் வழங்கும் ஒரு Dressing table A R S J K சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் சார்பாக ஒரு dressing table A R S J K and brothers மாடு முடிச்சு பாரு. முடிச்சு முடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் ஐயப்பா மண்ணை நோண்டி இருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் வின்னர் உலகம் எக்ஸ்ட்ரா ஒரு டி ஷர்ட். வின்னர் உலகம் எக்ஸ்ட்ரா ஒரு டி ஷர்ட். விழா கமிட்டி அழைப்பிட்டு வந்து A R S and J K S brothers மாடு பெரிய முடிச்சு முடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் என்ன புரிஞ்சு போய் தேங்காய் நாள்ல அள்ளி எடுத்துட்டு போய் உங்களுக்கு இலவசமா. அருமையான கடை சூப்பர் மாடுங்க. ஆத்திரத்தை நொறுக்கிறது சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தெற்கு இருக்கிற ஒரு திமுக கவுன்சிலர் ஜான் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர். ஒருத்தர் மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். புல்லட் மணி மாடு மின்னல். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை வழங்கும் தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ஒரு குக்கர் உறுதி பாரு. ஆத்தராத்தி அருமையான மாடு. திருச்சி சிங்க பிரபா கேடி பாண்டி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வின்னர் ஸ்போர்ட்ஸ் தொடங்கி ஒரு டிஎஸ்பி மதிமாறன் குரூப் சார்பாக ஒரு குக்கர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்த வர மாடு ஆனால் மீன் சொல்லிட்டு சுரேசன் என்னவாக ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்று மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி திமுக ஒன்றிய செயலாளர் கடம்பூர் ஆர் சித்தார்த்தன் மாடுப்பான். கெங்கவள்ளி திமுக ஒன்றிய செயலாளர் கடம்பூர் ஆர் சித்தார்த்தன் மாடு. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பான். அழகு நல்ல நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. காலை சூப்பர் வீரர் சூப்பர் காலை நல்ல முயற்சி பண்ணுது வீரரை காலை நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒற்றா ஒற்றா ஒரே ஒரு படி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். மருது குரூப் சார்பாக ஒரு குக்கர். மலர்கொடி மாடு பெரிய கருப்பு பத்தாயிரம். வின்னர் வழங்கும் ஒரு டி ஷர்ட் ஒண்ணு. வின்னர் வழங்கும் ஒரு டி ஷர்ட் ஒண்ணு. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் ஹோட்டல் மாடு பைரவா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒற்றா ஒற்றா நல்லா படி. கணபதிபுரம் மருது குரூப் வழங்கும் ஒரு குக்கர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். கதற கதற பிடிச்சு விட்டாப்புல வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கவனமா இருங்க. மாடு ரிட்டன். மாடு வெள்ளையன். நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா புடி நல்லா பிடிக்கிறான்னா புடி விட்டுறா தம்பி. நான் ஒரே ஒரு படி கை தட்டி உற்சாகப்படுத்த மாறுபடி வீரர் வெற்றி பெற்றிருப்பா. அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சார்ப்பா. பெரியபுரம் மங்கத்தேன்பட்டி கணேசர் கருப்பேசர் வந்த மாடு திருச்சி கல்கி பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகு ஆத்தாரியத்தை சூப்பர் மாடுங்க. அழகு அருமையான காலை காலை வெட்டி பெற்றிருப்பான். ஒரு குக்கர் மங்கத்தேன்பட்டி கணேசன் கருப்பேலம் ஒரு ஆத்தாரியத்தை பின்னாடி உட்கார என்ன செய்ய தம்பி. மாடு வெட்டி பெற்றது. அது வாக்க மட்டாரும் ஒரு இடி அடிச்சுட்டு போகுதுங்க. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர்.
மதா தொந்தரவு பண்ணாத. அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரத்தை அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேட்டு இருங்களூர் லாரன்ஸ் மாடுப்பான். விட்றா விட்றா நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. சூப்பர் மாடு. மாங்கத்தவன்பட்டி திருநெல்வேலி பேர் கணேசர் கருப்பேலும் ஒரு குக்கர். மேட்டு இருங்களூர் பிரான்சிஸ் மாடு கரிகாலன்பா. ஒருத்தர் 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 மட்டும். மாங்கத்தவன்பட்டி திருநெல்வேலி பேர் கணேசன் கருப்பேலும் ஒரு குக்கர். ஜோஸ் ஓடி எங்கிட்டு போ, எல்லாம் ஓடி எங்கிட்டு போ. ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடுப்பா. இதுக்கு யார தம்பி முட்டை கோசல் வச்சீங்க? உருளைக்கிழங்கு வச்சா நல்லா தழுக்கு முழுக்க யாரா முட்டை கோசல் வச்சீங்க? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏன் வாயில் வருது? அது சொல்லிருக்காரு என்ன? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விசுவக்குடி சலாம்பாய் நினைவாக ஒரு குக்கர். அந்த பையனுக்கு வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் ஒரு டிஷர்ட். காலையும் நல்ல காலை, காலையும் காலைக்கு ஒரு டிஷர்ட். வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் காலை. மண்ணலி போடாத, மண்ணலி போடாத, மண்ணலி போடாத. என்ன தம்பி ஆச்சு? ஐயா என்ன ஆச்சு? ஏய் ஏய் ரத்தம் இருந்து கேட்டாரு, ரொம்ப ரத்தம் தான், மெதுவா கட்டுங்களா? ஐயா ஏய் அரசியல் ராஜ்குமார் வழங்கும் ஒரு குக்கர். ஓட்டுறா ஓட்டுறா, அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். கூட்டிப்பாரு ஆத்தாரி ஆத்தே பாஞ்சிட்டாண்டா. விட்றா விட்றா, சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்றா தம்பி. ஏய் இரு இரு இரு, விட்டு எந்திரா. இல்லை டேய் டேய் மொட்டை தலையா எந்திரா. இந்த ஊர் ஊருக்கு வீரர் பெரிய அட்டுழியமா இருக்கே. முப்பத்தி ரெண்டு கிலோ மட்டும் தூக்கி எரியுமா நின்னுகிட்டு இருக்கு பாரு. அதுவும் சேர்த்து நல்லா தூக்குறாண்டா காலை. ஒரு படி மட்டும், ஒரு படி மட்டும். அருமையான வீரர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருமா. மொட்டை தம்பிக்கு ஒரு குக்கர் பார்சல். துறையூர் தொழில்நுட்பர் அது டிஎஸ்பி மதிமாற மனோகர் சார்பாக ஜேபிஆர் கே தெய்வா தம்பிகள் மாதிரி மெக்கானிக் மாதிரி. ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை, நல்ல வீரர், ஒழுங்கா பிடிச்சி தூக்கி இருக்கிறோம். வீரர் வெற்றி பெற்றாருமா. மங்கத்தையன்பட்டி திருநெல்வேலி கணேசர் பேருக்கு ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேட்டி புதுசா கொடுப்பாங்க. அழகு ஆத்தாரி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மங்கத்தையன்பட்டி திருநெல்வேலி கணேசன் கருப்பு அழகும் ஒரு குக்கர். ஒருத்தர் ஒருத்தர் விட்டாரு. அழகு அழகு அருமையான காலங்க, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை வெற்றி பெற்றது மங்கத்தையன்பட்டி திருநெல்வேலி கணேசன். சேலம் மாவட்டத்தில் கோபாலகுறிச்சி மணிகள் மாடு பேபி. ஒருத்தர் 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 மட்டும். ஏய் நேக்கால துரு போறான் வர்றாங்க. ஏய் டீசர்ட்டு என்னென்ன பண்ற நீ? விட்றா விட்றா. இந்த துண்டு போய் நல்லா பிடிக்கிறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றது. வாழை பிடிக்க, வாழை பிடிக்காத. வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வேகமாக ஒரு ஆள் ஒரு ஆள் பத்திரிகை நண்பர்கள் வீடியோகிராஃபர் ஸ்டேஜ்ல செல்போன் வச்சு வீடியோ எடுக்கிறது தம்பி கொஞ்சம் இறங்கி கீழே. மாடு வெட்டி பெற்றது மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கடை. ஒரு ரேஷன் கடைக்கு போச்சுன்னா ஒரு பேர் போக மாட்டேன், துண்டு சுத்துறதுக்கு ஆயிரம் பேர் வர்றாங்களே. விட்டுறா விட்டுறா. ஐயா அப்பா நல்லா தூக்கி போடுறது நல்ல மாடுங்க. ஆஹா ஓடிடுறான் ஓடிடுறான், மரக்கால ஓடிடுறான். உன் மூளைக்கு போனாவே புடிச்சு போடுவாங்களே.
போலீஸ் பிக்கப் வெஹிக்கிள் பாருங்க, பின்னாடி பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஐயா ஐயா நல்ல மாடு.
அப்படியே கிளியர் பண்ணுங்கப்பா.
மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் கொடுக்காதீங்க.
நூறு மாடு தான் போயிருக்கு.
மாடு சூப்பர் மாடுப்பா. புள்ள மாடு புல்லட்டு தமிழ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். டீச்சர் போடுவ இன்னும் யாரையுமே விட மாட்டீங்களே. உர்றா உர்றானா எங்கிட்டு விடுறேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர்.
இந்த பாரு, இந்த பக்கம் எவ்வளவு பேர்
ஒருத்தர் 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 மட்டும் விட்றா விடே. ஒருத்தர் விட்றா ஒருத்தர் கொடுத்த ஒருத்தர் ஒதுக்கியா தம்பி. ஐயா ஐயா அழகு அழகு விட்றா விட்றா விட்றா. ஆஹா புடி புடின்னு பிடிக்கிறானே. ஏய் வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க வாழை பிடிக்காத, மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். நல்லா பிடிக்கிறாங்க வெயிலுக்கு புடி புடின்னு. ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. அழகு அழகு ஆத்தரையாரு சூப்பர் மாடு. அருமையான மாடு. உண்மையிலே தரம் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விசுவக்குடி ஜல்லிக்கட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விசுவக்குடி அபுதாகிர் சிறப்பு மாடு பெரம்பலூர் மாவட்டத்தில் பெருமை சேர்த்து அரும்பா ஒரு அண்ணாமலை மாடுப்பான். அழகு அழகு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போயிட்டு இருக்கோம். ஏன் அப்பா மழை பெஞ்சு வச்ச மாதிரி அப்படியே ஏன்னா ஏன்னா என்ன என்ன அது டேய் பரவாயில்ல. ஒருத்தர் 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 மட்டும் விட்டா விட்டா. அழகு அழகு ஆத்தரையாரு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்ற வீரர் முயற்சிக்கு வாழ்த்து. மாடு சூப்பர் மாடு. அபுதாகிர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்து வர்ற மாட்டுக்கு சதாம் ஹுசைன் வழங்கும் ஒரு குக்கர். விட்றா விட்றா நல்லா படி. நல்ல காலை நல்ல வீரர். விட்றா தம்பி நல்லா படி தம்பி. ஒரு படி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர் வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பான். அடுத்து கல்லம்பட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கிறா தம்பி. விட்றா விட்றா நல்லா படி. ஒரு பக்கத்து எங்களுக்கு ரெண்டு திருப்பு திருப்பு நான் விழுந்துட போறேன். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. ஐம்பது வாட்டி வந்துட்டான் அந்த பையன். அழகு அழகு விட்றா விட்றா. நல்ல காலை அழகு அழகா சூப்பர் காலை. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று விட்றா விட்றா. விஸ்வகுடி சதாம் ஹுசேன் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாங்க மாட்டேன் அப்போதைக்கு. ஒருத்தர் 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 விட்றா விட்றா.
நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாத விட்டுறாத, நல்ல புடி. ஆகா, இந்த கொம்பை வச்சுட்டு சும்மா நிக்க பாரு. இந்த ஆட்ட ஆட்டமா கொம்ப. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. வீரர் விட்டு போயிட்டாரு. வீரர் இருக்க ஒரு மணிகண்டன் வெங்கல பெரம்பலூர் சைக்கிள் இருப்பன் மணிகண்டன் மட்டும். மாடு விட்டு போயிட்டு மங்க. ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. விடுங்கடா விடுங்கடாப்பா. எங்கெங்க வெள்ளையா இருக்கா அங்க பூரா பிங்க் கலர் போட்டா வச்சிருக்காப்ல. மாடுபடி வீரர் விட்டு போயிட்ட. எவ்வளவோ முயற்சி பண்ணிச்சு முடியும். கடைசி நேரம் கவனம் முக்கியம். ஆத்தாயே ஐயப்பா. மாடு விட்டு போயிட்டு மங்கத்தன்பட்டி கணேஷ்.